ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் ரெண்டாவதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் கோணம் ஜேஐஎல் இன் மதிப்பை காண்க. இது ஜே, இது ஐ, இது எல், இது மொத்தமாக காணணும். அப்போ இது ரெண்டுமே நம்ம கூட்டிடணும். அப்போ இது பார்த்தீங்கன்னா ஜேஐகேவும் கேஐஎல்லும் அடுத்துள்ள கோணங்கள். அப்போது அது எழுதுங்க, ஜேஐகே மற்றும் மற்றும் கோணம் கேஐஎல் ஆகியன ஆகியன அடுத்துள்ள அடுத்துள்ள கோணம். கோணம்னா அது ரெண்டுமே நம்ம கூட்டிடணும். அப்போ என்ன, ஜேஐஎல் தானே கண்டுபிடிக்கணும். அப்போது J I L is equal to J I K கூட்டல் கேஐஎல். அப்போ இது இருபத்தேழு, இது முப்பத்தெட்டு டிகிரி. அப்போது இருபத்தி ஏழு டிகிரி கூட்டல் முப்பத்தி எட்டு டிகிரி. அப்போ கூட்டிங்கன்னா என்ன வருது? அறுபத்தி அஞ்சு டிகிரி. அப்போது ஜேஐஎல் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர்.